Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மகாநகர் கேஸ் MGL. Subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர், ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட் 1787ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1798 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஃப்ரீயாக தான் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இருந்தாலும் இவங்க வந்து 15 கிட்டக்க வந்துட்டு இவங்க கரெக்ஷனில் இருக்கிறதுனால ஒரு சின்ன கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 29 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 15 பேர் பை சொல்லியிருக்காங்க, 5 பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, 9 பேர் வந்து செல் சொல்லியிருக்காங்க. குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 21.6% குறைஞ்சிருக்கு, ரெவென்யூ 9.8% குறைஞ்சிருக்கு. Q to Qன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெவென்யூ ஒரு 45 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 30 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. EPS வந்து 29.2ங்கிற லெவலில் இருக்குது. இப்போ இவங்க வந்து MF வந்து பார்த்தோம்னா 0.06% ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. FIIs வந்து 0.95% ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த தகவல்கள்லாம் நம்மளோட எக்ஸல் ஷீட்டில் நம்ம போட்டோம். ஃபர்ஸ்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட் ஆக்சுவல் ரிசல்ட்டுக்கு நம்ம போட்டுட்டோம். அந்த ப்ரைஸை கடந்து போயிட்டதுனால செகண்ட் குவார்ட்டரான TTM ரிசல்ட்டுக்கு உண்டான ரேஞ்சை நம்ம பார்ப்போம். அப்படி நமக்கு TTM EPSோட TTM range நம்ம போடும்போது இதுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் கிடைக்கக்கூடியது 1744லேருந்து 2421ங்கிற ரேஞ்ச் கிடைக்கிது. சப்போஸ் 1444 உடச்சிட்டான்னா 1500லேருந்து 1600ங்கிற ரேஞ்சு ஒன்று, அதுக்கு கீழே வந்தாங்கன்னா 900 to 1000 அப்படிங்கிற ரேஞ்சு இருக்குது. சார்ட்டில் நம்ம இதை மார்க் பண்ணுவோம். சார்ட்டில் மார்க் பண்ணதுக்கு பிறகு நமக்கு 1940 to 48 அப்படிங்கிற அந்த லெவலை வந்து டச் பண்ணாமல் 1912ல் ரிவர்ஸ் ஆகிருக்கிறான். சப்போஸ் 1938லேருந்து 1944ங்கிற இந்த ரேஞ்சிலவே வந்து இவன் சப்போர்ட் எடுத்து அப்படியே அப் ட்ரெண்ட் போனான்னாக்க ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டாக 1940லேருந்து 1948ஆகவும், செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு 2194லேருந்து 2206ஆகவும், தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு 2406லேருந்து 2421ஆகவும் இருக்க வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி சப்போஸ் 1738 கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க ஃபர்ஸ்ட் சப்போர்ட் லெவல் 1500லேருந்து 1600ஆகவும், செகண்ட் சப்போர்ட் லெவல் அப்படிங்கிறது மிட் பாயிண்ட் ரேஞ்சான 1200 to 1300ஆகவும், தேர்ட் சப்போர்ட் லெவல்ங்கிறது 900லேருந்து 1000ஆகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்தது. நான் சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்கள், நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்.